ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, அதாவது மலையாளத்தில் நடந்த 2017 ஒரு பாவனா என்கின்ற ஒரு நடிகை வந்து ஒரு மிஸ்பிஹேவியர் பண்ணியிருக்கார் ஒரு நபர். அதை தொடர்ந்து ஒரு நபர், ஒரு பெண், ஒரு நடிகையும் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். இந்த கேஸை வந்து என்கொயரிக்கு எடுத்து பார்த்தா 2017 நம்மளுடைய அப்போதைய மலையாள சூப்பர் ஸ்டார்னு சொல்லப்படுற திலீப், அந்த திலீப்பை வந்து எல்லாருமே வந்து கைது பண்ணி இது பண்ணாங்க. இதுக்கு இந்த ரேப்ஸுக்கு அவருக்கு சம்மந்தம் இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 80 நாள் கிட்ட உள்ளே இருந்து அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டார் பெயிலில். அதுக்கப்புறம் 2022 வந்து இந்த கேஸ் வந்து நடந்துக்கிட்டே தான் இருந்தது. இதுக்கான தீர்ப்பு நேற்று சொல்லியிருக்காங்க. இதில் போதிய not sufficient evidence there against for Mister Malayalam actor Dileep, so is not a prisoner, is a released for this கேஸ்ன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட், கேரளாவுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த போதுமான ஆதாரங்களால் இவர் தான் இந்த கற்பழிப்பு செய்தார் என்பதான ஆதாரம் என்பதால் இவர் விடுவிக்கப்படுகிறார் இந்த கற்பழிப்பிலிருந்து. இதனால் பாதிக்கப்பட்ட நடிகைகளாக இருக்கக்கூடிய அந்த பாவனா, அதுக்கப்புறம் சில நடிகைகள் பாவனாவும் இதனால் இவருக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் முன்னூறு நடிகையும் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு யார் வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸ், ஒரு மலையாள இண்டஸ்ட்ரியை உலுக்குன ஒரு கேஸ். பல பெண்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஒரு கமிட்டி அமைச்சாங்க. நடிகைகள் வந்து ஒரு பாலியல் ரீதியாக ஒரு பிரச்சனை சினிமாவில் இருக்கின்ற மலையாள இண்டஸ்ட்ரியில். அதுக்கப்புறம் இந்த கமிட்டி வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த திலீப் இந்த விஷயம் இங்கே பேசும் பொருள் ஆகி திலீப் தற்போது நேற்று வந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். இதுதான் இப்போதைய கேஸ். இதனால் அவர் குற்றமற்றவர்னு ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ண போகிறோம். அந்த பாதிக்கப்பட்ட நடிகைகளும் அதை சொல்லியிருக்காங்க. ஸோ மலையாள இண்டஸ்ட்ரி சினிமாவில் நடிகைகள் வருவது என்பது அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது தன்னை கற்பை கொடுத்து ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் பேசப்பட்ட இந்த இதில் இவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு மலையாள இண்டஸ்ட்ரியில். இதுக்கு வந்து நீதி வந்து மறுக்கப்பட்டு இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படும் நடிகைகள் தரப்பு சொல்லியிருக்கு. ஸோ நம்ம இண்டஸ்ட்ரி வந்து பெண்களை வந்து மதிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. மலையாள இண்டஸ்ட்ரியில் நடந்த இந்த விஷயம் இந்தியா முழுக்க உலுக்குச்சு. ஸோ நம்ம இதை எதிர்த்து எப்படி மேல்முறையீடு பண்ண போகிறாங்க, இந்த நடிகைகள் தரப்பு என்னென்ன வரப்போகுதுன்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கேரளா இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை பார்த்தோம்னா கதைக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கிற நடிகைகள் கிட்டத்தட்ட 90% மலையாள ஆக்டர் தான் அதில் இருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து யாரும் போய் நடிக்க மாட்டாங்கன்னா தமிழ்நாட்டிலேயே தமிழ் நடிகைங்க யாரும் கிடையாது. எல்லாமே மலையாள ஆக்டர் தான், பாம்பே, கர்நாடகா, ஆந்திரா தான் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட மலையாள இண்டஸ்ட்ரியில் நடந்திருக்க இந்த விஷயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வந்து ரொம்ப பூதாகரமாக வெடிச்சு அந்த காலத்தில். ஆனால் இந்த விஷயத்தை வந்து இப்போ வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு மலையாள இண்டஸ்ட்ரியிலே பெண்கள்னால் இப்படி தான் அப்படி தான் சொல்கிற மாதிரி வந்துருச்சு. நடிப்பை யாரும் பார்க்காம கவர்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க நடிகைகளை. அதில் கவர்ச்சியே காட்டாமல் ஒரு நடிகைன்னா மஞ்சு வாரியர் சொல்லலாம். மலையாள இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல நடிகை, இவருடைய முன்னாள் மனைவி. ஸோ நம்ம திலீப்போட முன்னாள் மனைவி அவங்க. அதுக்கப்புறம் விவாகரத்து போய் தனியாக போயிட்டு இப்போ அவங்க தனியாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க நடித்து. ஸோ இதனால் இந்த இண்டஸ்ட்ரியை எப்படி வந்து பாலியல் ரீதியான பக்கங்கள் நடக்குதுன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு நடிகை தனக்கு விருப்பப்பட்டு போகிறவங்க இருக்காங்க, பணத்துக்காக இது பண்ணுற நடிகைகளும் இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த துறையை வந்து களங்கப்படுத்துறதுலாம் ஆண்களின் ஆசை இச்சை இருக்குது. இது வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் சொல்கிறேன், எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ திறமையை பாருங்கள் பெண்கள்கிட்ட, அவங்களுடைய உடம்பை பார்க்காதீங்கன்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.